நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் தென்னவன், பாரம்பரிய சித்த மருத்துவர். இது சிறகுகள், மூலிகை சிறகுகள். வழக்கம் போல தான் நாம் தினம் வந்து ஒரு மூலிகை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கும் வந்து ஒரு மூலிகை தான் அது. ஆனால் அது வந்து கண்டிப்பாக பரீட்சார்த்த முறையில் வந்து ஜனங்கள் வந்து பொதுப்படியாக இது வந்து பயன்படுத்த முடியாது. மருத்துவர்கள் மட்டுமே வந்து பயன்படுத்தக்கூடிய, அதுலேயும் சால சிறந்த மருத்துவர்களால், நிபுணத்துவம் வாய்ந்த மருத்துவர்களால் மட்டுமே கையாளக்கூடிய ஒரு மூலிகை தான் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். இதனுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அரளி. நிறைய நீங்கள் சினிமாவில் நாடகங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அரளிச்செடி இதாங்க, பார்த்துங்க. இதான் வந்து அரளி விதை. இதனுடைய காய்கள் வந்து பார்த்திங்கன்னா இது போல் தான் இருக்கும். இங்கே சின்ன சின்ன காய்கள்லாம் இருக்குது. இதில் நிறைய வந்து பால், அதிகமாக வந்து பால் வரும். இந்த பாலும் வந்து விஷத்தன்மை கொண்டது தான். இங்கே இருக்கக்கூடிய இந்த இலை, காய், பிஞ்சு எல்லாமே வந்து விஷத்தன்மை கொண்டது தான். சரி, அப்புறம் எதுக்குடா இது நீங்கள் எங்களுக்கு காட்டுறீங்கன்னு கேட்குறீங்களா? நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக வேண்டி தான் இதை வந்து நான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா அரளி. இது வந்து மஞ்சள் அரளி. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா செவ்வரளின்னு ஒன்று இருக்குது. அது வந்து சிகப்பாக பூ பூக்கும். ஆனால் இதில் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்குது. அது என்னென்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், இந்த பூக்கள் இருக்குது பார்த்திங்களா? இந்த பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான சுவைத்தன்மை கூடியது. செம்ம ஸ்வீட்டாக இருக்குது. ஆனால் கண்டிப்பாக வந்து இது யாரும் வந்து இதை வந்து பரீட்சித்து பார்க்காதீங்க. கண்டிப்பாக வந்து கொஞ்சம் அபாயகரமான விஷயம் இது. கண்டிப்பாக வந்து இதை வந்து யாரும் முயற்சி பண்ணாதீங்க. கண்டிப்பாக மருத்துவருடைய ஆலோசனை இல்லாமல் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் கையாளக்கூடாது. சரி, இப்போ இது எதுக்காக வந்து இது நீங்கள் காட்டுறீங்க, இது என்ன பயன் இதில், இதன் மூலமாக அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இது வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய வந்து பார்த்திங்கனாக்கா நச்சுக்களை வந்து கிட்டேயே சேர்க்காதுங்க. இது பெரும்பாலும் வந்து கோயில் வளாகங்களில் வந்து அதிகமாக இந்த பூக்களை வந்து சாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்காக வேண்டி தான் இந்த பூக்களை வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அந்தளவுக்கு ரொம்ப அற்புதமான சுவை கொண்டது இது. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கா நறுமணத்துக்கும் பேர் கொண்டது தான் இது. நேயர்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி தான் இதை வந்து நான் காட்டுறேனே தவிர இதை வந்து பயன்பாட்டுக்கு இல்லை அப்படிங்கிறத ஆணித்தனமாக புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து இது யாரும் பரீட்சித்து பார்க்காதீங்க, இது பயன்பாட்டுக்கும் இல்லை. சரிங்களா? இது வந்து மருத்துவ ரீதியான ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்களுக்காக வேண்டி பயன்படுது. அதாவது எப்படின்னு கேட்டோம்னாக்கா, சில உலோகங்களை வந்து பஸ்மமாக ஆக்கிறதுக்காக வேண்டி அந்த காலத்தில் சித்த மருத்துவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய காரத்தன்மையை வந்து நசியம் செய்து அந்த தகடுகளில், அதாவது வந்து செம்பு, ஈயம், வங்கம் இந்த மாதிரியான தாமிரங்களை வந்து பயன்படுத்தணும். அதாவது பஸ்மத்துக்கு பயன்படுத்தும் போது வந்து அந்த அந்த தாமிர பஸ்பம், வங்க பஸ்பம் இந்த மாதிரியான பஸ்மங்களை பயன்படுத்துறதுக்காக வேண்டி இது போன்ற ஒரு அரிய மூலிகைகளை வந்து அதுவும் விவரமாக, ரொம்ப கவனமாக, ரொம்ப நேர்த்தியாக கையாண்டு இதை செஞ்சுருக்காங்க. நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நான் இதை உங்களுக்கு காட்டினே தவிர இது பயன்பாட்டுக்கு இல்லை, பயன்பாட்டுக்கு இல்லை, பயன்பாட்டுக்கு இல்லை. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்காதீங்க.
சரிங்களா? இது நீங்கள் அதாவது வந்து அரளினா அது எப்படி இருக்கும் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டணுமேன்றதுக்காக வேண்டி தான் இதை உங்களுக்கு காட்டினே தவிர மற்றபடி இது பயன்பாட்டுக்கு இல்லை.